கர்நாடக மாநிலம் பெங்களூரில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில உடற்கல்வி ஆசிரியராக கிரிக்கெட் பயிற்சியாளராகவும் பணியாற்றி வந்த APV Matthew மீது பாலியல் புகார் அளிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கொனனகுண்டே காவல் நிலையத்தில் இளம்பெண் ஒருவர் அளித்த புகாரில் மேத்யூ தனது செல்போனில் 2500க்கும் மேற்பட்ட ஆபாச வீடியோக்களை வைத்திருந்ததுடன் தன்னை பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும் குறிப்பிட்டிருக்காரு. அதே போல் பார்த்தீங்கன்னா மேத்யூ பல பெண்கள் மற்றும் இளம் மாணவிகளுடன் உல்லாசமாக இருந்ததை ரகசியமாக வீடியோ எடுத்து வைத்திருக்காரு. மேலும் அந்த வீடியோவை காட்டி அவர்களை மீண்டும் மீண்டும் பாலியல் வன்கொடுமையும் செய்து வந்திருக்காரு. இதனால மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க என்று அந்த இளம்பெண் தனது புகாரில் தெரிவிச்சிருக்காரு. அதே போல இந்த விவகாரம் தொடர்பாக அந்த இளம்பெண் கர்நாடக மாநிலம் மகளிர் ஆணையத்திலும் புகார் அளிச்சிருக்காரு. இதனால வழக்கு பதிவு செய்த போலீசார் மேத்யூவை தேடி வரும் நிலையில இதை அறிந்த அவர் தலைமறைவாகவும் இருக்காரு. ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.